வணக்கம். mgr பார்த்த கடைசி திரைப்படம் சிவாஜியை சமாளித்த சத்யராஜ். இது குறித்து தான் பார்க்க போறோம். எந்த திரைப்படம், சிவாஜியை எப்படி சத்யராஜ் சமாளிச்சார்? பொதுவா ராமாயண வாலியை பத்தி ஒரு செய்தி உண்டு. எதிரி யாராவது அவர் முன்னாடி நின்னா எதிரியுடைய பலத்துல பாதி வாலிக்கு போயிடும் அப்படிம்பாங்க. ஆனா நடிகர் சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அதுக்கு எதிரானவர் புது நடிகர் யாராவது வந்தாங்க, இல்ல வில்லன் நடிகர் இல்ல அனுபவம் குறைச்ச நடிகர் அப்படின்னா அவங்களுக்கு தன்னுடைய அனுபவத்தை சொல்லி கொடுத்து எப்படி நடிக்கணும்னு கத்துக் கொடுத்து அவங்கள நடிக்க வச்சு அழகுவாக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா அந்த இவர் கூட நடிக்கக்கூடிய அந்த அந்த பாத்திரத்துக்கு நடிப்பு கூடுதலா வேணும் அப்படின்னா அவங்கள கூடுதலா நடிக்க வச்சுட்டு இவருடைய நடிப்பை குறைச்சிக்கக்கூடியவர். அப்படி மாறுபட்ட நடிகர் அப்படிங்கிறதுனாலதான் அவரை இன்னைக்கு வரைக்கும் நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் சத்யராஜும் சேர்ந்து நடிச்ச ஒரு திரைப்படம். யோசிச்சு பாருங்களேன், அவ்வளவு பெரிய அனுபவசாலியும் சத்யராஜுக்கு ஏறத்தாழ கதாநாயகனா அது ரெண்டாவது திரைப்படம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மோதல் வந்துகிட்டே இருக்கும். அந்த மோதலே நம்மள அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடும். என்ன படம் அப்படின்னா, மணிவண்ணன் இயக்கத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில 1987 வெளிவந்த திரைப்படம் ஜல்லிக்கட்டு. இந்த படத்துல நடிகர் சிவாஜி கணேசன், சத்யராஜ், ராதா, நம்பியார், மலேசியா வாசுதேவன் இப்படி பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை சித்ரா லட்சுமணன் தயாரிச்சிருப்பார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ரெண்டாவது திரைப்படம். யாரு? சத்யராஜுக்கு கதாநாயகனா. முதல் திரைப்படம் கடலோர கவிதைகள். இந்த படத்துக்கு அடுத்து தான் வேதம் புரியுது அப்படிங்கிற படத்துல பாரதி ராஜா படத்துல நடிச்சிருப்பாரு. அதாவது ஏறத்தாழ மணிவண்ணனும் சத்யராஜும் இந்த படத்துல தொடங்கின நட்பு இருக்கு இல்லையா, அது மணிவண்ணன் சாகிற வரைக்கும் அந்த நட்பு தொடங்கிச்சு. அதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த அளப்பறையை நம்மளால சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சினிமாவில் வெளுத்து வாங்கக்கூடியவங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்துக்கான கதை என்ன அப்படின்னா, நடிகர் சிவாஜி கணேசன் நீதிபதியா இருப்பாரு. அவர்கிட்ட ஒரு வழக்கு வரும். அதாவது சத்யராஜ் ஒரு கொலை செஞ்சிட்டார் அப்படின்னு. இந்த கொலைக்கு முதல்ல தூக்கு தண்டனை கொடுக்க போவார். அப்புறம் பார்த்துட்டு யோசிச்சுட்டு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சொன்ன பிறகு சத்யராஜுக்கு சிறையில சத்யராஜை வச்சு கொலை செய்யற முயற்சி நடக்கும். இதை புரிஞ்சுக்கிட்ட சிவாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த நேரத்துல பணி ஓய்வு நடக்கும். நான் அவரை தன்னுடைய கஸ்டடியில எடுத்துக்குவார். நான் பொறுப்பு, என்னுடைய தீவுக்கு நான் அவனை கொண்டு போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டடியிலிருந்து எடுத்துக்கிட்டு இவர் கொண்டு போய் இவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த தீவுல சத்யராஜை வச்சிருப்பாரு. சத்யராஜை வச்சிருக்கப்ப சத்யராஜ் என்ன நினைப்பார் அப்படின்னா, இந்த ஆளு எதுக்கு நம்மளை கூட்டு வந்தாரு, நம்ம ஜெயில இருந்திருப்போம்ல அப்படின்ட்டு சத்யராஜ் இவரை விட்டு ஓட நினைப்பார். ஓட நினைக்கையில இவர் எப்படியாவது பிடிச்சு கொண்டு வந்துருவார் சிவாஜி.
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இவனை மட்டும் இல்ல, இவன் நிழல கூட யாரும் டச் பண்ண முடியாது.
இதுக்கு நடுவுல சத்யராஜுடைய காதலி ராதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர் இங்கதான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு இவரை எப்படியாவது நம்ம மீட்டுக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு காதலனை மீட்டுக்கிறதுக்காக ராதா வருவாங்க. ஒரு முறை இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, தீவா படகுல ரெண்டு பேரும் போவாங்க. போகும்போது பெட்ரோல் இல்லாம நின்னுரும். மனுஷன் மறுபடியும் கண்டுபிடிச்சு ரெண்டு பேரையும் கூட்டு வந்துருவாரு.
இந்த துடுப்பு புடிடா பரதேசே. என்னடா முழிக்கிறவன்?
இப்போ ஒரு முறை சத்யராஜ் தனியா ஓடுவார். தனியா ஓடுறப்ப நாயை விரட்டி விட்டுருவாரு. நாய் போய் திரும்ப பார்த்தா சிவாஜி காலடியிலே கிடப்பாரு சத்யராஜ். வேற வழியே இல்லை அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு முறையும் சத்யராஜ் சிவாஜி கிட்ட கொட்டு வாங்கிட்டே இருப்பார். இவர் ஓட அவர் திரும்ப மீட்ட, அவர் ஓட திரும்ப மீட்க, இதுக்கு நடுவுல சத்யராஜுக்கு இந்த தீவுல இருக்காருன்னு தெரிஞ்சு எதிரிகள் விஷம் வைக்கிறதுக்கான ஏற்பாடும் பண்ணிடுவாங்க. அதையும் சிவாஜி கண்டுபிடிச்சிருவாரு.
என்னடா அவரை பரிதாபமா பாக்குற? உன் சாப்பாட்டுல விஷம் வச்சிருக்காடா.
கண்டுபிடிச்ச பிறகுதான் சத்யராஜுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த மனுஷன் நம்மளை பாதுகாக்கிறது தான் இங்க கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்பட்டு அதை ராதாவுக்கும் புரிய வச்சு அதுக்கு பிறகு பல பல வேடங்கள்ல போயிட்டு எதிரிகளை பலி வாங்கி கொலை செய்வாரு சத்யராஜ். குறிப்பா வந்துட்டு ஆப்பாயில் ஆறுமுகம் அப்படிங்கிற பேர்ல போயிட்டு மலேசியா வாசுதேவனை கொலை செய்வாரு. இன்னொரு பக்கம் முட்டம் சின்னப்பதாஸ் அப்படிங்கிற பேர்ல போயிட்டு நம்பியாரை கொலை செய்வாரு. இப்படி ஒவ்வொருத்தரா போயிட்டு கொலை செஞ்சு கடைசியில இந்த குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சத்யராஜன் சிவாஜியும் விடுதலை ஆவாங்க. அதுக்கு பிறகு மனசாட்சி அப்படிங்கிறது ரெண்டு பேரும் வேற ஒரு வகையில போயிட்டு அதுக்கு பிறகு கைதாவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி போகக்கூடிய திரைப்படம் இது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இசைஞான இளையராஜாவுடைய இசை நம்ம கேட்கவே வேண்டியதில்லை. கடலோர கவிதைகள்ல பாடல் எல்லாமே ரொம்ப சூப்பர் அப்படின்னா இந்த படத்துல அந்த அளவுக்கு பாடல்கள் இல்லை. ஆனா அதே நேரத்துல வித்தியாசமான ரெண்டு பாடல்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஏரியில் ஒரு ஓடம் அப்படிங்கிற பாட்டு.
ஏரியில் ஒரு ஓடம் ஓடம்.
இந்த பாட்டை மலேசியா வாசுதேவன் நடிகர் சிவாஜி கணேசனுக்காக பாடியிருப்பாரு. இந்த பாட்டு ஆனால் ரொம்ப சிறப்பான பாட்டு. இன்னொரு பாட்டு இருக்கு வெளியில பெரிய அளவுக்கு பேசப்படாத ஒரு பாட்டு. யாருக்கு அப்படின்னா சத்யராஜுக்கும் சிவாஜிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பாடக்கூடிய பாட்டு. இதை மனோவும் எஸ்பிபியும் பாடியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஏ ராஜா ஒன்றானோம் இன்று இனி நாம் தானே ஒன்றல்ல ரெண்டல்ல ஒன்று நாம் நடக்கும் வழியிலே இருள் விலகுது. இப்படி ஒரு பாட்டு எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இன்னொரு பாட்டு டூயட் வர ராதாவுக்கும் சத்யராஜுக்கும், காதல் கிளியே காதல் கிளியே ஒன்ன நான் காதலிக்கலையே அப்படிங்கிற பாட்டு. இன்னொரு பாட்டு வித்தியாசமான பாட்டு. என்ன வித்தியாச பாட்டுன்னா, கடலோர கவிதைகள்ல ஒரு மெட்டு இருக்கு இல்லையா, அந்த மெட்டை அந்த பாட்டை எடுத்து அப்படியே இதுக்குள்ள வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, கத்திச்சண்டை போடாமலே துப்பாக்கி தூக்காமலே தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ் அப்படின்னு இந்த படத்துல சித்ரா பாடியிருப்பாங்க. இதே பாட்டை வந்துட்டு தவம் செய்யும் சின்னப்ப தாசான்னு சொல்லி கடலோர கவிதைகள்ல இசைஞானி இளையராஜா பாடியிருப்பாரு. இது குருநாதருடைய படம் கடலோர கவிதைகள் அப்படிங்கிறதுனால இவருடைய பர்மிஷனோட வாங்கி அந்த பாட்டை அப்படியே வரிகளை மட்டும் மாற்றி வச்சிருப்பாரு மணிவண்ணன். இப்படி ஒரு ஒரு சிறப்பான படம். இப்ப நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா கூட அன்னைக்கு செல்போன் இல்லாத காலம். அந்த படத்துல அந்த ரெண்டு, அதை பெரும்பாலும் வில்லன்கள்லாம் சைடில் வந்துருவாங்க. நம்பியாரா இருந்தாலும் இல்லை சித்ரா லட்சுமணா இருந்தாலும் சரி, இல்லை மலேசியா வாசுதேவனா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் சைடு ரோலுக்கு வந்துருவாங்க. மெயின் ரோல் இன்னும் சொல்ல போனா கதாநாயகியா இருக்கக்கூடிய ராதாவே செகண்டரி தான். இந்த ரெண்டு பேருக்கும், அதாவது நடிகர் சிவாஜி கணேசன், சத்யராஜ், இந்த ரெண்டு பேருக்குமான மோதல் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு கால்வாசி காட்சிக்கு பிறகு அந்த மோதலே நம்மளை படத்தை பார்க்க உட்கார வச்சு
டேய் டேய், அட கொலகாரா.
அந்த அளவுக்கு ரெண்டு பேருடைய நடிப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா உடம்பா உயரமானவர் சத்யராஜ், நடிப்பா அனுபவத்துல உயரமானவர் நடிகர் சிவாஜி கணேசன். ஆனா சிவாஜி சத்யராஜ் கூட நின்னா எப்படி இருக்குன்றீங்க? ஏறத்தாழ சத்யராஜ் நெஞ்சுக்கு தான் சிவாஜி இருப்பார். ஆனா அந்த மனுஷன் ஒரு ஃப்ரேம்ல ஒரு ஒத்துக்கிட்டது இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய விஷயம். வேற நடிகர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியா ஃப்ரேம் வைங்க பாடுறாங்க, ஏன்னா கண்டுபிடிக்க முடியாது, தனித்தனியா ஃப்ரேம் வச்சா வேற மாதிரி தெரியும். ஆனா சிவாஜி எதை வச்சு தான் வந்து பரவாயில்ல ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரேம்ல வருவோம்னு வச்சுக்கிட்டாரு அப்படின்னா தான் மேல உள்ள நம்பிக்கை தான். அப்படி இருக்கவங்க தான் பல பேர் ரொம்ப அழகா அசாத்தியமா பண்ணியிருப்பாங்க. அதுலயும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வசனங்கள் பாரதேசி போட அப்படிம்பார். இது மாதிரியான காட்சிகள்ல சர்வசாதாரணமா சத்யராஜை தூக்கி சாப்பிட்டுருவார். சத்யராஜ் எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்னு நமக்கு தெரியும், ரொம்ப அசகாய சூரன், சர்வசாதாரணமா நடிக்கக்கூடியார். இந்த ஒரு இடம் ஒரு காட்சி ரொம்ப அழகான ஒரு காட்சியா இருக்கும். ஒரு காட்சி என்ன அப்படின்னா, இவருக்கு ராதா சுட்டுருவாங்க சிவாஜியை, சுட்டு கையில சூடு விட்டுருப்பாரு. இந்த நேரத்துல பக்கத்துல உட்கார்ந்துருப்பார் சத்யராஜ், கட்டு போட்டு டாக்டரை வரவழைச்சு. அப்ப ரெண்டு பேரும் பண்றப்ப என்ன சொல்லுவார் அப்படின்னா, உங்களை சுட்டது யார் தெரியுமான்னு சத்யராஜ் ராதாவை கூட்டு வருவார். கூட்டு வர்றப்ப சொல்லுவாரு, ஏண்டா அவ சாதாரணமானவல்லடா, அன்னைக்கு வந்துட்டு தன்னுடைய கணவனுக்காக கண்ணகி நின்னா ரெண்டு அப்படின்னு ரெண்டு மூணு பேரை சொல்லிட்டு, ஆனா காதலனுக்காக உனக்காக என்ன சுட தெரிஞ்சா பத்தியா ஒருத்தி, அவ உனக்கானவடா, அவ சரியானவடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேருக்குமான வசனம் வரும். யாரு? சத்யராஜுக்கும் சிவாஜிக்குமான வசனம் வரும். இப்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா இவர் நடிப்பு கேட்க வேண்டியதில்லை. இவர் ஏறத்தாழ 100 படங்களுக்கு தாண்டி நடிச்சிட்டாரு. தாண்டி நடிச்ச மனுஷனுடைய நடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, உச்சத்துல நிற்கும். நமக்கு சிவாஜியால முன்னாடி கண்டிப்பா சத்யராஜால அந்த அளவுக்கு முடியாதுன்னு தெரியும். சத்யராஜ் நடிப்பு வேற, ஆனா மனுஷன் சமாளிச்சிருப்பார். அந்த இடத்துல எப்படின்னா சொல்லுவார், ஏய் ஓடுறா நாயே, போடா போட வேண்டியதுனடா அப்படிம்பாரு.
நீங்க அப்போ சொல்லுவாரு, போடான்னு மட்டும் சொல்லாதீங்க, வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நீங்க வளர்த்த நாய் இருக்கே, அந்த நாய் கூட கொஞ்ச நாள் தாங்க நன்றி இருக்கும், ஆனா நான் அப்படி இல்லை அப்படின்ட்டு காலை கட்டிப்பிடிச்சுக்குவார். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்தை சிவாஜி ஒன்று சொல்லி கொடுத்துருக்கணும், இல்ல பல நாள் அனுபவங்கள்ல சத்யராஜ் இதுக்க மேம்பட்ட நடிப்போட சேர்த்து பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல ஏறத்தாழ சிவாஜியோட நடிப்புல கைகோத்துருவார் சத்யராஜ். அந்த அளவுக்கு படத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கூட அந்த படத்தை சமீபத்தில் கூட தொலைக்காட்சியில போட்டாங்க. இப்ப கூட அந்த படத்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பார்க்கணும் அப்படின்னு தோணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல கதையில்லாத பல படங்கள் வர இந்த காலகட்டத்தில் ரொம்ப அழகான திரைப்படமா இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. அதுலயும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம், போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.